வணக்கம். இன்றைய செய்திகள். அடிதடி, பணம், நிலம் அபகரிப்பு உள்ளிட்ட வழக்குகளில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்துள்ள அஜய் வாண்டையார், ராஜா உள்ளிட்ட 5 பேர் ஓராண்டு சென்னை மாநகர காவல் நிலைய எல்லைக்குள் நுழையக்கூடாது என சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் உத்தரவிட்டுள்ளார். பெற்றோர் இருவரையும் இழந்த அல்லது ஒருவரை இழந்து மற்றொருவரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திட அன்பு கரங்கள் திட்டம் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் அக்குழந்தைகளின் 18 வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை இடைநிற்றல் இல்லாமல் கல்வியை தொடர மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். பள்ளி படிப்பு முடிந்த பின் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்க வழிவகை செய்யப்படும். இந்த திட்டத்தை சென்னை கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் மு.க. stalin இன்று நடக்கும் விழாவில் துவங்கி வைத்துள்ளார். தெற்காசியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கி காட்டுவேன் என அரசு விழா ஒன்றில் முதலமைச்சர் மு.க. stalin சூளுரைத்துள்ளார். ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை வைக்க முடியாமல் வயிற்றெரிச்சல் காரணமாக திமுக தன் தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்று எதிர்க்கட்சிகள் பொத்தாம் பொதுவாக கூறி வருகின்றன. தேர்தலில் அறிவித்த வாக்குறுதிகள் அல்லாமல் பல்வேறு திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. பல திட்டங்கள் இந்தியாவிற்கே முன்னோடி திட்டமாக உள்ளன என பல்வேறு பத்திரிகைகள் கட்டுரைகள் வெளியிடுகின்றன. வடமாநில யூடியூப் சேனல்கள் கூட திமுக அரசை பற்றி அம்மாநில மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் தெரிந்தும் எதிர்க்கட்சிகள் மறைக்க விரும்புகின்றன. திமுக அளித்த 505 வாக்குறுதிகளில் 364 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. 40 அறிவிப்புகள் மத்திய அரசின் பரிசீலனையிலும் 64 திட்டங்களுக்கு போதிய நிதி இல்லை என்றும் அமைச்சர்கள் விளக்கியுள்ளனர். நீட் தேர்வு விலக்கை எங்களால் நிறைவேற்ற முடியவில்லை, அதை நாங்கள் மறுக்கவில்லை. சட்டம் இயற்றி தீர்மானம் அனுப்பி வைத்தோம். கவர்னர் மூலம் முட்டுக்கட்டை போட்டனர், சட்ட போராட்டம் நடத்தினர் என்றும் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவோம், அடுத்தும் திமுக ஆட்சிதான், திமுகவின் மக்களாட்சி காலமெல்லாம் தொடரும், தமிழகம் மேலும் வளரும் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். திருச்சி அரியலூரில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயின் கூட்டத்திற்கு வரவேற்பு இருந்ததை மறுக்க முடியாது. அவருக்கு தொண்டர்கள், ரசிகர்கள் என தானாக கூட்டம் சேர்ந்தது. இந்த கூட்டம் ஓட்டாக மாறி எத்தனை தொகுதிகளை வரும் தேர்தலில் பெறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். குறிப்பாக 35 வயதிற்கு உட்பட்டவர்கள் அரசியல் கட்சி பற்று இன்றி புதிதாக கட்சி துவங்கியவர் பின்னால் நிற்க விரும்புகின்றனர். தேர்தல் வாக்குறுதியை திமுக நிறைவேற்றிவிட்டதா என விஜய் கேட்கிறார். மத்திய மாநில அரசுகள் எதுவாக இருந்தாலும் நிறை குறைகள் இருக்கத்தான் செய்யும்.
மகளிர் உரிமை தொகை இன்னும் பெரும்பாலானவர்களுக்கு சென்று சேரவில்லை. அவர்களுக்காகத்தான் முகாம் நடக்கிறது. ஆளும் கட்சிக்கு எதிராகத்தான் புதிதாக கட்சியை துவக்குவார்கள். 2006 தமிழக அமைச்சரவையில் காங்கிரசிற்கும் பங்கு கிடைப்பதை தவிர்த்து விட்டோம். 2026 சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது என்பதை பொறுத்தே திமுக கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஒரே இடத்தில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிவோர் பட்டியலை அனுப்ப பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. பதிவுத்துறையின் விதிகளின்படி ஒரு நபர் ஒரு அலுவலகத்தில் 3 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கக்கூடாது. அதேபோன்று ஒரே மண்டலத்தில் 9 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கக்கூடாது. உதவியாளர்கள், சார்பதிவாளர், மாவட்ட பதிவாளர்கள் என 1000 பேர் ஒரே அலுவலகத்தில் பல ஆண்டுகளாக இருப்பதாக புகார்கள் வந்துள்ளன. குறிப்பிட்ட சிலர் ஒரே இடத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேல் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற நபர்கள் குறித்த விவரங்களை பட்டியலாக அனுப்ப அனைத்து டிஐஜிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. திருச்சியில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது தவெகவினர் தனியார் மற்றும் பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக போலீசார் 3 வழக்குகள் பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் கட்சியின் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் கரிகாலன், நிர்வாகிகள் ஆதித்ய சோழன், இமய தமிழன், விக்னேஷ்குமார், துளசிமணி ஆகியோர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் அடையாளம் தெரியாத தவெக நிர்வாகிகளும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனிடையே திருச்சி மேயர் அன்பழகன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறும்போது, திருச்சியில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார பயணத்தில் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மாநகராட்சியும் பாதுகாப்பு பணியை செய்தது. திருச்சி மாநகர் முழுவதும் மாநகராட்சி சார்பில் பேரிகார்டுகள், தடுப்புகள் வைக்கப்பட்டன. பிரச்சார கூட்டத்திற்கு வந்தோர் அவற்றையெல்லாம் சேதமடைய செய்துள்ளனர். விஜய் பிரச்சாரத்தின் போது சேதமடைந்த பொது சொத்துக்கள் குறித்த விவரங்களை மாநகராட்சி அதிகாரிகள் சேகரித்து வருகின்றனர். முழுமையான விவரங்கள் கிடைத்ததும் இழப்பீட்டுத் தொகையை வசூல் செய்வது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். அறநிலையத்துறையா அன்பு நிலையத்துறையா என்ற வகையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அதிக அளவில் காதல் திருமணங்கள் நடத்தப்படுகின்றன என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். அதிமுகவை ஒன்றிணைப்பது குறித்து செங்கோட்டையன் நல்ல செய்தியை சொல்வார். ஒன்றிணைப்பு தொடர்பாக விரைவில் சசிகலாவை நான் சந்திக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து தினகரன் செங்கோட்டையனையும் சந்திப்பேன். டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தற்போதைய அரசியல் சூழல் குறித்து செங்கோட்டையன் பேசினார். அவரை தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவை சந்திக்க உள்ளார். இப்போதைக்கு நான் டெல்லி செல்லவில்லை. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் 2 நாட்களுக்கு முன் என்னுடன் பேசினார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளரான பழனிசாமியை மாற்றினால் கூட்டணியை விட்டு வெளியேறிய அனைவரும் மீண்டும் இணைய வாய்ப்புள்ளது. தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி அமைப்பது குறித்து எதிர்காலத்தில் முடிவு செய்யப்படும். அரசியலில் எதுவும் நடக்கலாம், ஆனால் நல்லதே நடக்கும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார்.
திரைத்துறையாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் சவால்கள் நிறைய இருக்கத்தான் செய்யும். எதிர்த்து நின்று மோதித்தான் வெற்றி பெற முடியும். நடிகர் விஜய்க்கும் அதேதான் நிலைமை. அப்படி பெறும் வெற்றிதான் மக்களால் அங்கீகரிக்கப்படும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். அத்துடன் விஜய்க்கு கூடும் கூட்டம் பெரிய விஷயமில்லை. உச்ச நட்சத்திரமாக இருக்கும் ஒருவருக்கு இப்படி கூடவில்லை என்றால்தான் ஆச்சரியம். விஜயகாந்துக்கும் இப்படித்தான் நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டன, சவால்கள் இருந்தன. இவற்றை விஜய் எப்படி எதிர்கொள்வார் என தெரியவில்லை. அரசியல் கட்சியினர் நடத்தும் பொதுக்கூட்டத்திற்குள் புகுந்துதான் அரசு வாகனமான ஆம்புலன்ஸ் செல்ல வேண்டுமா? பொதுக்கூட்ட இடத்துக்குள் ஆம்புலன்ஸ் வந்தால் அது இடையூறுதான் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.